Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையான முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ சோம்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு நூற்றம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் நல்லா உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் செவந்து வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து குழம்பு வந்து ரொம்ப நல்லா மணமாகவும் இருக்கும், நல்ல ஒரு ருசியாகவும் இருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்ததாக ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழமான தக்காளி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதை ஏன் அரைச்சி சேர்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு குழம்பும் நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காக தான். ஏன்னா முட்டை குழம்புக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஒரு அதிகமாக முட்டை புளி வைக்க மாட்டோம், கொஞ்சமாக தான் வைப்போம். அப்போ தக்காளி அரைச்சி சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல புளிப்பு சுவை வந்து உங்களுக்கு கரெக்டாக பேலன்ஸாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலையே அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள்லாம் தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ், ரொம்ப புளி சேர்க்கக்கூடாது, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். உங்களுக்கு முட்டை குழம்புக்கு வந்து ரொம்ப புளிப்பு அதிகமாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ருசிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம்.
இப்போ இது ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கலந்து விட்டு நம்ம முட்டையை உடச்சி நம்ம இதில் சேர்த்துடலாங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முட்டையாக இந்த மாதிரி நான் உடச்சி வச்சுருக்கேன். ஏன்னா உங்களுக்கு தனித்தனியாக இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி நம்ம ஊற்றுனோம்னா தான் நல்லது. ஏன்னா நம்ம டேரெக்டாக இதிலே உடச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா சில முட்டை வந்து வீணாக போய் இருந்ததுன்னா உங்களுக்கு குழம்பும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால இந்த மாதிரி நம்ம உடச்சி ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளியே நம்ம சேர்த்துக்கலாம் முட்டையை உடச்சி. நான் வந்து ஒரு நாலு முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இப்போ வந்து நம்ம கரண்டியெல்லாம் எதுவும் வந்து நம்ம விட்டு கிண்டக்கூடாது. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம நல்லா வேக விட்டுறலாம். அதுக்கு பிறகு தான் நம்ம பிரட்டி போடணும். அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். அடுப்பை வந்து நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுறணும். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த சைடை திருப்பி போட்டுடலாம். இப்போ நாலு முட்டையுமே நல்லா நான் திருப்பி போட்டேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது மேலேயே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒரு சூப்பரான சுவையான உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.